வணக்கம் மக்களே. லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த இடம் உங்களுக்கு தான். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டின்ற ஊரில் தாங்க அமைஞ்சிருக்கு. தார் ரோடு கட் ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு முகப்பு மட்டுமே பார்த்தோம்னா நானூறு அடி இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, ஒரு போர் ஒன்று இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு கோழி பண்ணை இருக்குங்க, ஆட்டு பண்ணை இருக்குது. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க. இதில் பார்த்தோம்னா ஃபுல்லாகவே மாமரம் இருக்குங்க, தென்னை மரம் இருக்குங்க. நல்லா அருமையாக காய்ப்பு திறன் உள்ள இடம் தாங்க. நல்ல நாட்டு ரக மரம் தாங்க. இதில் பார்த்தோம்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குது. நல்லா நீர்பிடிப்பான பகுதி தாங்க. தண்ணி எப்போதுமே பிரச்சனை இல்லாத இடமுங்க. நல்ல ஒரு அருமையான இடமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஹில்ஸ் பாயிண்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பதினோரு ஏக்கருங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஏக்கர் இருபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அதுவும் இறுதி விலை இல்லைங்க, விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இடம் தேவைன்னா அதில் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடம் இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தோன்னா டாக்குமெண்ட் வாங்கி தரோம். லீகல் செக் பண்ணிட்டு உடனே பத்திரம் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.